வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. வரக்கூடிய 11ஆம் தேதி பங்குனி உத்திரம், முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாள். அவருக்கு ரொம்ப விசேஷமான பிரசாதம் panjamirtham. நீங்க வந்து panjamirtham எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல இந்த panjamirtham எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இந்த panjamirtham வந்து நம்ம பங்குனி உத்திர தண்ணிக்கும் நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகைகள்லாம் கூட நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். நம்ம ஸ்டவ் கிட்ட போற வேலையே இல்லை. தேவையான எல்லா சாமானும் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஜஸ்ட் எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணாலே ரொம்ப ஈஸியா அந்த panjamirtham ரெடி ஆயிடும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த panjamirtham recipe எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பஞ்சாமிர்தத்துக்கு முக்கியமானது வந்து வாழைப்பழம். நல்ல பழுத்த பழமா எடுத்துக்கணும். மலை வாழைப்பழமா இருந்தா பர்ஃபெக்டா இருக்கும். ஏன்னா அதுல வந்து வாட்டர் கண்டென்ட் கம்மியா இருக்கும், நீர்ச்சத்து குறைவா இருக்கும். அதனால நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியில வச்சிருந்தா கூட ஒரு வாரம் ஆனாலும் இந்த panjamirtham கெட்டு போகாம இருக்கும். இங்க வந்து எனக்கு மலைப்பழம் கிடைக்காதனால நான் ஏலரிசி எடுத்துட்டு இருக்கேன். வாழைப்பழத்தை தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன பீசஸா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரஃபா சாப் பண்ணிக்கிட்டா போதும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா வாழைப்பழத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். சீட்லெஸ் பேரிச்சம்பழம் சின்ன சின்ன பீசஸா கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இது வந்து 100 கிராம் இருக்கு. இது வந்து வாழைப்பழத்தோட சேர்த்துருவோம். இந்த பேரிச்சம்பழத்தையும் வாழைப்பழத்தையும் கையாலேயோ இல்லைன்னா மேஷர் வச்சோ கொஞ்சம் மேஷ் பண்ணிக்கணும். என்கிட்ட வந்து சின்னதா மர உலக்க இருக்கு, நான் இதால மேஷ் பண்ணிக்க போறேன். சில பேருக்கு வந்து நல்லா வாழைப்பழம் அதெல்லாம் பேஸ்ட் மாதிரி இருந்தா பிடிக்கும். சில பேருக்கு வந்து சின்ன சின்ன பீசஸ் நடுவில் வந்தா பிடிக்கும். நமக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம இதை மேஷ் பண்ணிக்கணும். நான் சின்ன சின்ன பீசஸ் இருக்கிற மாதிரி தான் மேஷ் பண்ண போறேன். பாருங்க, நல்லா மேஷ் பண்ணிட்டேன். இதுல நாட்டு சர்க்கரை 100 கிராம் சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு இதையும் நல்லா உடைச்சிட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பா சின்ன கல்கண்டு இருக்கும் இல்லையா, அந்த சைஸ்ல நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு பதிலாக நம்ம வெள்ளை கல்கண்டு இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பனங்கல்கண்டு வந்து 100 கிராம் எடுத்துட்டு இருக்கேன். தேன் அதுவும் ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. பிரசாதம் அப்படிங்கிறதுனால 1 டீஸ்பூன் நெய். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க இருக்க நம்ம சேர்த்துருக்கிற நாட்டு சர்க்கரை வந்து இன்னும் கொஞ்சம் இலகி வரும். இப்பயே நல்லா இலகி தான் இருக்கு. கலரும் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரி வாழைப்பழம் வந்து இதுல சின்ன சின்ன பீசஸா தெரியுது பாருங்க. இப்படி வேண்டாம்னா நல்லாவே மசிச்சு விட்டுக்கலாம். ஆனா இப்படி இருந்தா நல்லா இருக்கும். பாருங்க, முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிரியமான panjamirtha prasadam ரெடி. முருகப்பெருமானுக்கு panjamirtha prasadam நைவேத்தியம் பண்ணிடலாம். panjamirtham சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். கலர் டெக்ஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு பிரசாதம். நம்ம இதை சேர்த்துருக்கிறது எல்லாமே ஸ்வீட்டு தான், எல்லாம் கலந்து அருமையா இருக்கு. இந்த வாழைப்பழத்தோட ஒரு சின்ன குழ குழப்பு இருக்கும் இல்லையா, அது இருக்கு. பனங்கல் கண்டு அப்படி கொஞ்சம் நர நரன்னு சின்ன சின்னதா நம்ம பொடிச்சு போட்டிருக்கோமா, அதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம கடிக்கும் போது இந்த பேரிச்சம்பழம் சாஃப்டா இருக்கா, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. தேனோட ஃபிளேவர் அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. panjamirtham வந்து ரொம்ப பர்ஃபெக்டா அமைஞ்சிருக்கு. பொதுவா எல்லா கோயில்கள்லயுமே வந்து இந்த panjamirtham அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வேற எந்த பிரசாதம் கிடைக்கிறாலும் நம்ம அந்த பஞ்சாமிர்தம் பிரசாதம் கிடைச்சாலே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். முருகப்பெருமானுக்கு வந்து இந்த பஞ்சாமிர்தத்தை அபிஷேகமும் பண்ணலாம், நைவேத்தியமும் பண்ணலாம். நம்ம மலை வாழைப்பழத்துல பண்ணோம் அப்படின்னா வெளியில வச்சாலுமே 5 நாள்ல இருந்து ஒரு வாரம் வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனா நம்ம மத்த எந்த வாழைப்பழம் யூஸ் பண்ணி பண்ணாலுமே ஒரு நாள் தான் நல்லா இருக்கும் வெளியில வச்சா. ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு 3 நாள் 4 நாள் வச்சு நம்ம சாப்பிடலாம். இதே மாதிரி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட இந்த panjamirtham நீங்க பண்ணி பங்குனி உத்திர தண்ணிக்கும் இல்ல மாதா மாதம் வரக்கூடிய சஷ்டி கிருத்திகைக்கும் நீங்க சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. கண்டிப்பா சூப்பரா அமையும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.